ஐயோ பயமா கிடக்கே. விறகு வெட்டுற கத்தியை தூக்கிட்டு வந்திருக்காளே. நல்லா நேற்று தானே சாணம் பிடிச்சி வச்சேன். ஏன் தலையை வெட்டுறதுக்கு நானே எவ்வளோ சாணம் பிடிச்சி வச்சிருக்கேன். எம்மாடி பயமா கிடக்கு. வேணாமா விட்டுருமா, தெரியாம செஞ்சுட்டேன். ஏட்டி மருமவளை இனிமே நான் செய்ய மாட்டேன்டி. ஏட்டி பேண்ட் சட்டை போட்டவளே தெரியாம பண்ணிவிட்டோம் டி. இனிமே இந்த தப்பை செய்ய மாட்டோம் டி, விட்டுருமட்டி.
ஓ அப்படி வேற நினப்பிருக்கோ ரெண்டு கிழவிகளுக்கும்? உங்க ரெண்டு பேரையும் விட்டுருவேன்னு வேற நினப்பிருக்கோ? என்கிட்டயும் போட்ட மாத்திரை நாலு மாத்திரை கூடி போய் நான் ஒரே போடா போட்டிருந்தேன்னா என்ன செய்விய? என் பிள்ளைக்கு யார் பதில் சொல்லுவா? என் புருஷனுக்கு யார் பதில் சொல்லுவா?
எட்டி நெட்டவள்ளி விடும் டி, வயசானவங்க ஏதோ தெரியாம கோத்திர செஞ்சுட்டாவ, விட்டுரு.
ஏ புசுப்பாக்கா கூட இருந்த நீயும் அப்படி சொல்லுத? நேற்று ஆஸ்பத்திரியில் நான் கிடந்த கடையை பார்த்திலக்கா, இவளுக்கு என்ன வேலை பார்த்து வச்சிருக்காளு. இவளுகளை இப்படி சும்மா விட்டா நாளைக்கு இதை விட எதுவும் பெருசா செய்வாளுல.
எட்டி வேணாம் டி, விட்டுறலாம் டி.
அப்படி எப்படி சும்மா விட முடியும்? சரி, உயிருக்கு ஒரு ஆபத்து வர வேண்டாம். மொத்தத்துல எல்லாம் வெட்ட மாட்டேன். மாத்திரை அள்ளி போட்ட கையில் இருக்க ரெண்டு கையில இருக்க அஞ்சு அஞ்சு விரல மாத்திரை வெட்டி எடுத்துக்கிறேன். யோசனை சொன்ன கிழவியோட நாக்கு மட்டும் வெட்டி எடுத்துறேன்.
ஐயோ ஐயோ, விரல வெட்டுதேங்கிறாளே, நாக்க வெட்டுதேங்கிறாளே.
ஐயோ
எம்மாடி விரல் இல்லாம என்ன செய்ய, தெரியாம செஞ்சுட்டோமா நெட்டவள்ளி. உன் காலை நாலு விழுவுதோ விட்டுருமட்டி.
ஏன் எம்மா நெட்டவள்ளி கத்திய கீழே போடும் டி, அருவாளை கீழே போடு. இப்பெல்லாம் செய்யாதம் டி, நெட்டவள்ளி கீழே போடும் டி.
எக்கா அந்த வடியை அனுபவிச்சவளுக்கு தான் தெரியும் என்னமா வயிறு வலிச்சிட்டு தெரியுமாக்கா. நான் கதறி துடிச்சுட்டேன்னாக்கா நீங்க தானக்கா பாத்திய.
ஏம்டி அதான் ஆஸ்பத்திரி போய் சரியாச்சுன்னாடி தெரியாம பண்ணிட்டாவ, விட்டுரு.
யாரு என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஒரு கையனாலும் வெட்டாம விட மாட்டேன் இன்னைக்கு. இந்த பொம்பளைக்கு நீ கை இருந்தா தானே நீ இப்படி செய்வா. ஒரு கையனாலும் வெட்டாம விட மாட்டேங்கா.
எம்மாடி அப்படி கையை வெட்டிட்டு நீ உயிரோட இருக்க முடியுமா? வெளியில தெரிய முடியுமா? போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு உள்ள வச்சிருவா வெட்டி உன்னைய. அப்ப ஜெயிலுக்குள்ள கிடந்து கறியை தான் சாப்பிடணும். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உள்ள தூக்கி வச்சிருவா வெட்டி.
என்ன இழுச்சாக்கா இப்படி சொல்லி பயமுறுத்துத?
எட்டி பயமுறுத்ததுக்கு சொல்ல மாட்டி, உண்மையை தான் சொல்லுதேன். அப்படி கையை காலை வெட்டிட்டு கொண்டு அஞ்சு வருஷம் ஜெயில போடுவா வெட்டி. ஐயோ நெட்டவள்ளி, இதெல்லாம் நமக்கு தேவையான நெட்டவள்ளி, விடு நெட்டவள்ளி, தெரியாம செஞ்சுட்டாவ மன்னிச்சிருவோம். நீ அடுத்த வாட்டி இந்த மாதிரி ஏதாவது தப்பு செஞ்சாவீன்னா நாங்களே ஏதாவது செய்யறோம், நீ சும்மா இரு நெட்டவள்ளி.
அப்படியா? அப்ப கையை காலையே வெட்ட வேண்டாம். ஆனா ஒன்றும் செய்யாம விடுறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்கிக்கா. நான் ஊருக்கு வெளியில தூக்கிட்டு போய் என்னம்னாலும் செஞ்சுக்கிறேன். ஆனா உயிருக்கும் கையும் காலுக்கும் ஒரு ஆபத்து வராது. ஏட்டி சுடிதார் கறி நாலு முடி எனக்கு துணையா வாங்கட்டி.
எம்மாடி எங்களையெல்லாம் கூப்பிடுதா?
ஏட்டி வாங்கட்டி.
சரி வாரம் டி. ஏட்டி சொல்லுததை கேளு, வேணாம்.
புசுப்பாக்கா உங்க முடிவே கேட்டு தானே அருவாள் எடுக்காம விட்டுருக்கேன். நான் ஊருக்கு வெளியில தூக்கிட்டு போவேன்.
ஐயோ காப்பாத்துங்க டி, அவ ஊருக்கு வெளியில கொண்டு எங்களை என்னம்னாலும் செஞ்சிருவாட்டி, காப்பாத்துங்க டி. ஏட்டி புசுப்பா காப்பாத்தும் டி, சொல்லும் டி. ஏம்மா மருமவளை சொல்லுமா.
நான் என்ன சொல்லுது சொல்லுறத பூரா சொல்லிட்டோம் டி. அவ எவ்வளவு உடம்பு முடியாம கிடந்தா தெரியுமா? எதுக்கு இந்த வேலை பார்த்தியே நீங்க?
ஏட்டி வாங்க, கையை காலை பிடிங்க, தூக்கிட்டு போவோம்.
ஐயம்மா கையை காலை கட்டி தீட்டு போறேங்கிறாளே, என்ன செய்வான்னு தெரிய மாட்டேங்கி, பயமா கிடக்கு. ஏட்டி விட்டுறாதீங்க டீ, கூட வாங்க டீ. தெரியாம செஞ்சுட்டோம் டி, இனிமே செய்ய மாட்டோம்னு சொல்லுதம்ல டி. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க டி.
எம்மாடி அப்படி இல்லை உன்னை சும்மா விட்டினா நாலு நாள்ல மறந்து மறுபடியும் மாத்திரையிலே போடுவேன். உன்னையும் மறக்க முடியாத அளவுக்கு என்னம்னாலும் செய்யணும்ல. செவிட்டு கிளவி உனக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்து அழகு பார்த்தா நீ என்னவே கொள்ள பார்க்க என்ன? ஏட்டி நீ காலை பிடி, நான் கையை பிடிக்க, தூக்கிட்டு போவோம்.
ஆ சரிம் டி.
ஏன் சுடிதார் கறி அந்த கிளவியை விட்டுறாத, தூக்கிட்டு வா.
ஆ சரிம் டி.
ஏட்டி இந்த சுடிதார்காரி எங்க போனா? பெறத்தோடி தானே வந்தா, ஆளவே காணாமே.
எம்டி வருவாளா இருக்கும்.
எம்மா பெறத்தோடி தாம்மா வந்தா, வர வர எங்கனக்குள்ள போனான்னு தெரிய மாட்டேங்கி.
ஏட்டி உன் புருஷன் எதுவும் கேட்டாருன்னா அவங்க அம்மா இப்படி செய்யறக்கு ஒன்றும் சொல்ல மாட்டாரா?
கேட்டார்னா அவரையும் சேர்ந்து வெட்டி போய் பார்த்துக்க. பொண்டாட்டி நாலு நாளாக ஆஸ்பத்திரியில கடந்துட்டு வந்திருக்கு. அம்மையே கேட்க போறாவளா அம்மைய. பொண்டாட்டிக்கு இப்படி பண்ணதுக்கு அம்மையும் சேர்த்து அவர் தான் இப்படி செய்யணும். அவருக்கு பதிலாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னம்னாலும் கேள்வி கேட்டாரு, அம்மா நிலமை தான் பையனுக்கும்.
ஐயோ என்னை எங்கம் டீ கொண்டு போறீங்க? தெரியாம செஞ்சுட்டேன்னு சொன்னோம்ல டீ, விட்டுட்டி இதோட. நான் இனிமே உன் வலிக்கே வரமாட்டேன் டீ, நான் ஊரை விட்டுனாலும் போயிடுறேன் டீ.
ஏ அத்தை பாட்டி, நீ செஞ்ச காரியத்துக்கு செம்ம கோவத்தில் இருக்கேன். அப்படி ஒன்றும் சும்மாலாம் விட்டுற மாட்டேன், அமைதியாக கிடக்க.
எம்மாடி எங்கே கொண்டு போக போறாளோ தெரிய மாட்டேங்கே.
கூட்டு சேர்ந்து இப்போ பிளான் போட்டால் பாய்சனாக கலக்குறீங்க பாய்சன். இன்னைக்கு கூட்டு சேர்ந்து தொங்க விடுதே இருங்க.
ஏட்டி என்ன கணக்கணக்கு, கொஞ்ச நேரம் கீழே போடுவோம் மாட்டி.
ஐயோ என்னை மனுஷின்னு நினச்சிங்களா இல்லை வேற எதுவும் நினச்சிங்களா டீ? கீழே போடவா மேலே போடவான்னு என்னமோ மாட்டை பேசுகிற மாதிரியே பேசுதாளுவளே.
வேணாம்டி, இந்த கிளவி கீழே போட்டோம்னா நைஸாக ஓடினாலும் ஓடிடுவா, பிடிச்சிக்குவோம் கையிலேயே.
ஏட்டி நெட்டவள்ளி சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம ஒரு விளையாட்டு விளையாடும்ல, அது ஞாபகம் இருக்கா உனக்கு? இந்த மாதிரி யாரையாவது தூக்கி கையங்காலையும் பிடிச்சிக்கிட்டு அங்கோட்டி இங்கோட்டியும் போட்டு ஆட்டி விளையாடும்ல, அந்த மாதிரி உங்க மாமியாரை போட்டு ஆட்டுவோம் மாட்டி.
ஐயோ ஏட்டி அவ சும்மாவே அவளுக்கு யோசிக்க தெரியாது போட்டு படாப்படுத்துவா. இதில் நீ வேற யோசனை வேற சொல்லி கொடுக்காளே. ஏட்டி விட்டுருமிட்டி, நாலு முடி தெரியாமல் செஞ்சுட்டோம் டி, இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டோம் டி.
என்ன அத்தை பாட்டி இப்போ அழுது அழுது என்ன முடியாதுன்னா செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். செஞ்சுவிட்டு ஐயோ அம்மான்னு காரணம் யார் வந்து காப்பாத்துவா? ஊருக்குள்ள ஒரு ஆள் கிடையாது. அம்புட்டு கல்யாண வீட்டில் வாசி சாப்பாடு சாப்பிட போயிருக்கு. இன்னைக்கு இவ கையில நீங்க குருமா தான்.
ஐயோ என் மயனை கூப்பிடுங்களேன், என் புருஷனை கூப்பிடுங்களேன்.
ஆமாம்மா, என் புருஷன் வந்து உங்களை காப்பாற்றுவாவ, அவங்களையும் சேர்ந்து தொங்க விட்டுறேன் பார்த்துக்கிடுங்க.
எட்டி கை வலிக்கும்டி, என்ன கணக்கணக்கு உங்க மாமியை பார்க்க மாதிரியா இருக்கு. என்னம்மா கணக்கணக்கு இந்த பொம்பளை. இவ வேற ஆளை காணோம், ஒரு வெயில வேற இப்படி அடிக்கி.
ஏம்டி பிடிச்சிக்க, நம்ம போய் இதுகளை தொங்க விட்டுவிட்டு உனக்கு நொங்கு வெட்டி தாரேன் சாப்பிடுறதுக்கு.
அப்படியா நொங்கு வெட்டி தாரியோ? அப்பா பிடிச்சிக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம்னாலும் பிடிச்சிக்கிறேன். அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைய போனா போதும்.
ஏட்டி அவ வார மாதிரி தெரியுது, அந்த அதான் வாரா.
வந்துட்டாளா? எம்மாடி வெயில நிற்க முடியல, போவோம்.
ஏட்டி சுடிதார் கறி மெல்ல பின்னாடி இழுத்துட்டு வாட்டி, எங்களால் தூக்கிட்டு நிற்க முடியல, நாங்கள் முன்ன போகிறோம். கிளவியை விட்டுறாம பிடிச்சி இழுத்துட்டு வா. ஏட்டி வா, ஒத்த ரோசா நம்ம முன்னாடி தூக்கிட்டு போவோம்.
ஐயோ ஏம்மா விட்டுருமா தாயே விட்டுருமா.
இவளுக்கு வாட்டுக்கு இந்த கிழடுகளை இழுத்துக்கிட்டு போறாளுவிலேட்டி என்ன செய்வாளுன்னு தெரிய மாட்டேங்க. அக்கா எனக்கும் அதாங்க பயமா இருக்கு. நெட்டவள்ளி சும்மாவே கிறுக்கு மாதிரி ஆடுவா, இவளுக்கு வேற எப்படி செஞ்சுட்டாலும் என்ன செய்வாவன்னு தெரிய மாட்டேங்கி. எங்க மாமியாருக்கு ஒண்ணுன்னா என் புருஷன் என்ன சும்மா விட மாட்டாருக்கா. ஐயோ எப்ப நம்மள்ட்டையும் சொல்லாம போறாளுவிலேட்டி எங்க போறாளுன்னு. எக்கா நம்ம பின்னாடி பரத்தோடய போவாமாக்கா, என்னால செஞ்சுட்டாளுன்னு அவ்வளவுதான்க்கா.
ஏக்கா பயமா இருக்குக்கா, இங்கே இருக்கந்தோறும் பயமா கிடக்கு. வாங்கக்கா கொஞ்சம் போய் பார்ப்போம். சரிட்டி வா போவோம். என்னடி செய்ய ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிட்டி. ஏக்கா இப்போதைக்கு பெறத்தோடி போய் பார்ப்போங்க, என்ன செய்தாலும் எது செய்தாலும் வந்து அவளுக்கு பாட்டுக்கு என்னம்னாலும் செஞ்சு போட்டு பெற போறாளுக்கு. பயமா கிடக்குக்கா. அவன் நின்ன நிப்ப பாத்தியலாக்கா அருவாளை தூக்கிட்டு. ஏட்டி எனக்கே பயமா தாண்டி கிடந்துச்சு அவன் நிக்கிற நிப்ப பார்த்து. ஏக்கா வாங்கக்கா, எதுவும் செய்யறக்குள்ள போய் பார்ப்போங்க்கா, வாங்கக்கா. ஆ சரிட்டி வா போவோம். ஆ வாங்கக்கா போவோம். ஏ எம்மாடி குறுக்கு ஒடிஞ்சிட்டு நேத்துல இருந்து மருமவளை தூக்க மாமியாரை தூக்கன்னு ஒரே தூக்கா தூக்கியிருக்கு. கையும் காலில் ஒரு வகைக்கு ஆகாதமா நடு அப்படியே ஒடிஞ்சு கிடக்கு. ஆமாட்டி இவளுக்கு வேண்டி நம்மளும் கிடந்து ஓட வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய? எட்டி நொங்கு வெட்டி தரேம்னா சத்தம் இல்லாம இருப்போம். இங்கே நொங்கு வெட்டி தருவா. அப்படியா? அப்ப இருப்போம்.
ஐயோ யாராவது ஓடி வாங்களே, காப்பாத்துங்களே. காட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சு இப்படி பாடா படுத்துதாவளே, ஓடி வாங்களே. எம்மாடி உயிரே பெரும்பலையே, காப்பாத்துங்களே. தெரியாம செஞ்சுவிட்டோம், இனிமே இப்படி செய்ய மாட்டோம், காப்பாத்துங்க. எம்மா குடலெல்லாம் வாய் வழியா வந்து வெளியே விழுந்துரும் போல இருக்கு, தலையிலா தொங்க விட்டு. காப்பாத்துங்க, யாருனாலும் ஓடி வாங்க.
நல்லா அமையப்படுங்க ரெண்டு பேரும். எவ்வளோ அமையப்பட்டாலும் ஊருக்குள்ள இருந்து காப்பாற்ற ஒரு ஆளும் வராது பார்த்துக்கிடுங்க. நல்லா அமையப்படுங்கட்டி, நல்லா அமையப்படுங்க. குந்தாணி கல்லிய கூட்டு சேர்ந்து சோத்துல பேதி மாத்திர சாப்பிடுதீங்க. இவ நல்லா சாப்பிடுவா, சோறு தான் அவ வீக்கு பாயிட்டு நினச்சி சோத்துலேயே வச்சுட்டீங்க. அப்படி எனக்கு பேதியில போனதும் கூட அவ்வளோ கவலை கிடையாது பார்த்துக்குங்க. ஆஸ்பத்திரியில் அவ்வளோ பேர் என்னை விட்டுட்டு கரும்பு ஜூஸ் குடிச்சாலுவ, நான் மட்டும் குடிக்க முடியாம போயிட்டு.
எம்மா உனக்கு லிட்டர் லிட்டர்னாலும் வாங்கி ஊத்துறோம்மா, விட்டுருமா என்னைய. கரும்பு ஜூஸ் நான் வீட்டில் உனக்கு லிட்டர் கணக்கில் வாங்கி தாரேம்மா, விட்டுடுமா.
அப்படிலாம் சும்மா விட முடியாது.
ஏட்டி ஒத்த ரோச தலை ஒரே பேனு கடிக்கிட்டி நம்ம நம்மன்னு ஊறிட்டே கிடக்கு பார்த்துக்க. ஒரே சொரிச்சலா இருக்குடி. ரெண்டு பேன் இருக்கான்னு பார்த்து விடுதியா? ஏட்டி இவ ஒருத்தி நூறு நாள் வேலைக்கு போனாலும் எங்கே போனாலும் பேன் இருக்கா, மண்டைய பாரு மண்டைய பாரும்பா. இங்கே எவ்வளோ நல்ல சூப்பர் சீனு ஓடிட்டு கிடக்கு. அதை பார்க்காம பேனை பாரு அதை பாரு இதை பாருண்டு மேலே பாரும்டி தொங்க விட்டதுக்கா பாரு. ஆமா சொல்லுறதும் சரிதான். இனிமே இங்கே எப்படி தொங்க விட்டு பார்க்கது? இன்னைக்கு பார்த்துக்குவோம், பேனை நாளைக்கு நாளும் பார்த்துக்கலாம்.
ஏட்டி அதான் தெரியாம செஞ்சுட்டோன்னு சொல்லுதம்ல டி, இனிமே செய்ய மாட்டோம் டி, விட்டுரும் டி.
ஏட்டி நல்ல பாட்டு பாட சொல்லு விட்டுருவோம். ஆமாட்டி நல்ல பொழுதுபோக்கா இருக்கும், ரெண்டு பாட்டு பாட சொல்லு விட்டுருவோம்.
ஏட்டி தலையில இருந்த பாட்டு எப்படி டி வரும்?
எல்லாம் வரணும், பாட்டு வரணும், எல்லாம் வரணும். வீட்டுக்கு போகணுமா வேண்டாமா?
டி போகணும் டி வீட்டுக்கு.
அப்ப பாட்டை பாடுங்க, நல்ல பாட்டா பாடுங்க.
கிழக்கு செவக்கையில அந்த கீரை அறுக்கையில ஏ விதிய எழுதையில அந்த சாமி உறங்கியதே.
ஐயா கலங்காதே.
ஏன் நெட்டவள்ளி என்ன பாட்டு இது? நல்ல பொழுதுபோக்குக்கு நல்ல பாட்டு கேட்க சொன்னோம், ரெண்டு பேரும் ஒப்பாரில பாடுதாவ. ஆமா, எனக்கெல்லாம் பிடிக்கல இந்த பாட்டு.
ஏ கிளவிலா, பாட்டு பிடிக்கலையா? வேற பாட்டு பாடுங்க, நல்ல பாட்டா பாடுங்க.
ஏம்மா எங்களுக்கு பாட்டு தெரியாதுமா, விட்டுருமா, தெரியாம செஞ்சுட்டோமா.
பேதி மாத்திரையை மட்டும் கலக்க நல்லா தெரியுது கிழவிக்கு, பாட்டு பாட தெரியாதோ?
ஏம்மாடி இவ வேற கிடந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காளே, சும்மாவே அவ ஆட்டம் போடுவா, இவ வேற கிடந்து ஏற்றி விடுதாளே.
ஏ அத்தை பாட்டி, ஏ கிளவி, ரெண்டு பேரும் சேர்ந்து அதே படத்துல பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு பண்ணு லவிக்க போட்டுன்னு பாட்டு வரும்ல, அதை பாடுங்க.
ஏன்டி அதெல்லாம் ரொம்ப பழைய பாட்டும்டி, அதெல்லாம் வேணாம்டி. இப்போ ஒரு பாட்டு இந்த ரீல்ஸில் போனில் எல்லாத்துலேயும் வருதுல, அந்த பாட்டு பாட சொல்லும்டி.
என்ன பாட்டும்டி சொல்லு, பாட சொல்லுவோம்.
அதான்டி இந்த குர்ச்சினி மரப்பெட்டி மரப்பெட்டியே குர்ச்சினி மரப்பெட்டி மரப்பெட்டின்னு ஒரு பாட்டு வருதுல, அதை பாட சொல்லும்டி. ஏ சோப்புலான்னு சோப்பு சுந்தரி அப்படி வரும்லடி ஒரு பாட்டு, எங்களுக்கு பாட தெரிய மாட்டேன், பாட சொல்லும்டி.
ஏ அத்தை பாட்டி கிளவி கேட்டுச்சா? ஏ குச்சினி மரப்பெட்டி மரப்பெட்டின்னு பாட்டு இருக்கான், பாடுங்க.
ஏம்மா எங்களுக்கு எந்த மரப்பெட்டி பாட்டும் தெரியாதும்மா, எங்களை விட்டுருங்கம்மா.
நீ இந்த குர்ச்சினி மரப்பெட்டி பாட்டு பாடு, இறக்கி விடுதே. இல்லைன்னா இறக்கி விட மாட்டேன். இப்படியே நானும் விடிய விடிய தொங்க விட்டுருப்பேன்.
ஆமா, குர்ச்சினி மரப்பெட்டி பாட்டு பாடுங்க, அப்ப நல்லா இருக்கும் கேட்க, இறக்கி விட்டுடுதோம்.
ஓ இப்படி போட்டு பாடா படுத்துதாவளே, தெரியாம செஞ்சுட்டோம்னே.